யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செஷன் நம்ம பார்க்க போறது டிடிஎஸ்க்கும் டிசிஎஸ்க்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மீனிங் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது TDS அப்படிங்கிறது பேயர் அவர் கொடுக்க போற அமௌண்ட்ல இருந்து TDS அப்படிங்கிறது சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸ் அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் அந்த இன்கம் ரிசீவருக்கு கொடுக்குறாரு. இதுதான் TDS அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ சோர்ஸ் ஆஃப் இன்கம்ல இருந்து certain percentage of income tax amount வந்து டிடெக்ட் பண்ணப்படுது அப்படிங்கிறதுனால இதை டேக்ஸ் டிடெக்டட் அட் சோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். TCS அப்படிங்கிறது டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது ஒரு சில குட்ஸுக்கு மட்டும் அப்ளிகபிள் ஆகும். அந்த குட்ஸ் சேல்ஸ் பண்ணும்போது அந்த சேல்ஸ் பில்ல எக்ஸ்ட்ராவா TCS அப்படிங்கிற இந்த டேக்ஸை கலெக்ட் பண்றாங்க. ஸோ அதனால இது டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் அப்படின்னு நம்ம இதை நம்ம பார்க்கிறோம். எய்ம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டைரக்டா ஒரு இன்கம்ல இருந்து TDS அப்படிங்கிறது டிடெக்ட் பண்றாங்க. டிடெக்ட் பண்றவர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா யார் பேமெண்ட் பண்றாங்களோ அவங்க டிடெக்ட் பண்றாங்க. இது யாரோடைய இன்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரு அந்த இன்கம் ரிசீவ் பண்றாரோ அவருக்கான இன்கம் டேக்ஸா தான் இந்த TDS அப்படிங்கிறது டைரக்டா அந்த இன்கம்ல இருந்து டிடெக்ட் பண்ணப்படுது. அந்த இன்கம்மை சோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். TCS அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சில குட்ஸை சேல்ஸ் பண்ணும்போது அந்த சேல்ஸ்ல எந்த ஒரு வரி ஏய்ப்பும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக இந்த TCS அப்படிங்கிறது கலெக்ட் பண்றாங்க. ஸோ TCS உடைய நோக்கம் வரி ஏய்ப்பை ஒரு குறிப்பிட்ட குட்ஸ் சேல்ஸ்ல இருந்து அவாய்ட் பண்ணணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக இந்த TCS அப்படிங்கிறது இருக்கு. அதே TDS சொல்லும்போது டைரக்டா இன்கம்ல இருந்து இன்கம் சோர்ஸ்ல இருந்து அட் the time டைரக்டா எப்ப கொடுக்குறாங்களோ அந்த டைம்லேயே வந்து டிடெக்ட் பண்ணணுங்கிறது தான் இதோடைய நோக்கமா இருக்கு. அடுத்து அப்ளிகபிள் ஃபார் யாருக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்னு பார்க்கும்போது இண்டிவிஜுவலா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, அவங்க பேமெண்ட் பண்றாங்க, அந்த பேமெண்ட் டிடிஎஸ்ல கவர் ஆகக்கூடிய பேமெண்டா இருக்கு அப்படின்னா அவங்க இண்டிவிஜுவல் பர்சனா இருந்தாலும் சரி, பிசினஸ் பர்சனா இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பா அதுல டிடிஎஸ்ங்கிறது டிடெக்ட் பண்ணணும். இங்க யாருக்கு அப்ளிகபிள்னு பாத்தீங்கன்னா செல்லருக்கு அப்ளிகபிள். டிசிஎஸ்ல கவர் ஆகக்கூடிய குட்ஸ்ல சேல்ஸ் பண்றாங்க, அந்த குட்ஸை சேல்ஸ் பண்றாங்க அப்படின்னா யாரு செல்லரோ, யாரு சேல்ஸ் பண்ற செல்லரோ அவங்க டிசிஎஸ்ங்கிறத கலெக்ட் பண்ணணும். அவங்களுக்கு தான் இந்த TCS அப்படிங்கிறது அப்ளிகபிள். அடுத்து என்னென்ன மாதிரியான டிரான்சாக்ஷன்ஸ் கவர் ஆகுது, எந்தெந்த டிரான்சாக்ஷனுக்கு TCS and TDS cover ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப TDS அப்படின்னு பார்க்கும்போது salary, rent, commission, interest, contract payment, professional charges. So இந்த மாதிரியான டிடிஎஸ்ல கவர் ஆகக்கூடிய பேமெண்ட்க்கு மட்டும் இந்த டிடிஎஸ்ங்கிறது கவர் ஆகும். இதை நம்ம பேமெண்ட் ரிலேட்டட் டிரான்சாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இதை நம்ம ஒரு பேமெண்ட் அவுட் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுவோம். அட் the same times நம்ம பர்ச்சேஸ் பில்லா கூட நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம். இந்த டிரான்சாக்ஷன்ல தான் TDS அப்படிங்கிறது கவர் ஆகுது. இப்போ TCS அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Forest product, motor vehicles, tend leaves, minerals, liquor, scrap, licence of toll plaza, இந்த மாதிரியான குட்ஸுக்கு மட்டும்தான் TCS அப்படிங்கிறது கவர் ஆகுது. இந்த மாதிரியான குட்ஸை எப்போ சேல்ஸ் பண்றாங்களோ அந்த டைம்ல TCS அப்படிங்கிறது சேர்த்து கலெக்ட் பண்ணணும். அப்ப இந்த இடத்துல கவர் ஆகக்கூடிய டிரான்சாக்ஷன் என்ன அப்படின்னா ஒன்லி சேல்ஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனா TDS அப்படின்னு பார்க்கும்போது பேமெண்ட் ரிலேட்டட் டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, பர்ச்சேஸ் பில் ரிலேட்டட் டிரான்சாக்ஷனா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல TDS அப்படிங்கிறது கவர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து டைம், எப்ப இந்த டாக்ஸ் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற டைம். பேமெண்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய TDS பொறுத்த வரைக்கும் எப்ப பேமெண்ட் அப்படிங்கிறது டியூ ஆகுதோ அல்லது எப்ப அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது பே பண்றாங்களோ இந்த டைம் முன்கூட்டி வருது, எப்ப முன்கூட்டி வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அந்த டைம்ல TDS அப்படிங்கிறது நம்ம டிடெக்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு சேலரி, ரெண்ட், இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மந்த் ஆன் மந்த் நம்ம பேமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பென்சஸா பிசினஸ்க்கு இருக்கும். ஒவ்வொரு மந்தோடைய லாஸ்ட் டேட்லயே அந்த பர்டிகுலர் எக்ஸ்பென்சஸ் டியூ ஆயிடும். அப்ப அந்த மந்தே TDS அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் பேமெண்ட்டுக்கு பொருந்தும். சில கம்பெனிகள்ல சேலரி, ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கான ரெண்டை அடுத்த மாதம் தான் வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சேலரி அப்படிங்கிறது 5ஆம் தேதி கொடுக்கலாம். ஏப்ரல் மந்த்துக்கான சேலரியை மே மந்த் 5ஆம் தேதி பேமெண்ட் பண்ணலாம். ஆனா இது எப்ப டியூ ஆகும் அப்படின்னா ஏப்ரல் மந்த் எண்ட்லயே டியூ ஆகுது. Which ever is earlier அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் மந்த் எண்ட்லேயே வந்து இது டியூ அப்படிங்கிறது வருது. அப்ப ஏப்ரல் மந்தே இதுக்கான TDS அப்படிங்கிறது டிடெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கு. அதே மாதிரி இப்ப ரெண்ட் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு ஒவ்வொரு மாதத்துக்கான ரெண்டையும் அடுத்த மாதம் 10ஆம் தேதி தான் பேமெண்ட் பண்றாங்க அந்த பர்டிகுலர் கம்பெனி அப்படின்னு வச்சுக்கோம். ஆனா இந்த ரெண்ட் எப்ப டியூ ஆகும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் மந்தோடைய எண்ட் டேட்லயே டியூ ஆயிடும். இப்போ உதாரணத்துக்கு ஏப்ரல் மந்த்துக்கான ரெண்ட் ஏப்ரல் 30th வந்து டியூ ஆயிடும். ஆனா அதை பேமெண்ட் பண்றது மே மாசம் 10ஆம் தேதி தான் பேமெண்ட் பண்றாங்க. அப்ப இதுக்கான டாக்ஸ் TDS அப்படிங்கறத எப்ப டிடெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஏப்ரல் மந்த் எண்ட்லயே வந்து டிடெக்ட் பண்ணிருக்கணும். அதே மாதிரி அந்த மே மந்த் டியூ டேட்டுக்குள்ள கண்டிப்பா டாக்ஸ் அமௌண்ட்டை பேமெண்ட் பண்ணிடணும். இதுல டியூ அப்படிங்கிறது ப்ரீவியஸ் மந்த் எண்ட்லேயே வந்து என்ன ஆயிருது அப்படின்னா முன்கூட்டியே வந்துருது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம இந்த டிடிஎஸ்ங்கிறத டிடெக்ட் பண்ணணும். அதே மாதிரி அட்வான்ஸ் பேமெண்ட் ஏதாவது கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இப்போ சேலரிஸ்ல மேக்ஸிமம் அட்வான்ஸ் சேலரி அப்படிங்கிறது ஒரு சில எம்ப்ளாயிக்கு வந்து ரெக்வஸ்ட் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அட்வான்ஸ் சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா அட்வான்ஸ் சேலரி கொடுக்கும் போதே TDS அப்படிங்கிறது டிடெக்ட் பண்ணிடணும். இந்த இடத்துல டியூ ஆகுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஏப்ரல் மந்த் 20ஆம் தேதி ஒருத்தருக்கு அட்வான்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த அட்வான்ஸ் ஏப்ரல் மந்த்துக்கான சேலரியில இருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல 20ஆம் தேதி அட்வான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 20ஆம் தேதியே TDS அப்படிங்கிறது டிடெக்ட் பண்ணப்படும். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பேமெண்ட். அதே மாதிரி கமிஷன், இன்ட்ரெஸ்ட், ப்ரொஃபஷனல் சார்ஜஸ் இது எல்லாம் எப்போ பேமெண்ட் அப்படிங்கிறது பண்றோமோ அந்த டைம்லயே அந்த பர்டிகுலர் மந்த்துக்கான டிடிஎஸ்ஆ அது அக்கௌண்ட்ல எடுக்கப்படும். இதான் வந்து டைம், எந்த டைம்ல TDS அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது. இதையே TCS நம்ம பார்த்தோம் அப்படின்னா சேலை பேஸ் பண்ணி, ஸோ எந்த டைம்ல நம்ம சேல் பில் ரைஸ் பண்றோமோ அந்த டைம்ல TCS அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா அப்ளிகபிள் ஆகும். இங்க நம்மளுக்கு டைம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்லி சேல் பில் எந்த டேட்ல ரெக்கார்ட் ஆகுதோ அந்த டேட்டை மட்டும்தான் நம்ம டைமா நம்ம கன்சிடர் பண்றோம். அடுத்து யாருக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதை டிடெக்ட் பண்ண வேண்டிய அல்லது கலெக்ட் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது யார் பேயரோ இல்லை யாரு பையரோ, TDS பொறுத்த வரைக்கும் யாரு பேயரோ அல்லது யாரு பையரோ அவங்க தான் TDS அப்படிங்கிறத டிடெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கு. என்னதான் ரிசீவர் அப்படிங்கிற ரிசீவருக்குடைய இன்கம் டேக்ஸா இருந்தாலும் அதை டிடெக்ட் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை பே பண்ணக்கூடியவருக்கு. உதாரணத்துக்கு சேலரியா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல அந்த எம்ப்ளாயருக்கு தான் TDS detect பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கு. ரெண்ட் பே பண்றாங்க அப்படின்னா அந்த டெனண்ட்டுக்கு தான் TDS அப்படிங்கிறது டிடெக்ட் பண்ண வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது அவருக்கு இருக்கு. ஸோ இதான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, யாரு டேக்ஸை கவர்மெண்ட்டுக்கு கட்டணும் அப்படிங்கிறதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியா நம்ம வந்து பார்க்கணும். இதையே TCS அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செல்லர் யாரோ அல்லது யாருக்கு அந்த அமௌண்ட் போய் சேருதோ அவர் தான் வந்து TCS அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பே பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இங்க. ஸோ இதுதான் பர்சன் ரெஸ்பான்சிபிள் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அடுத்து டியூ டேட் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ரெண்டுமே ஒரே மாதிரியான டியூ டேட்டை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா வேற வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, வேற வேற மாதிரி வேர்டிங்ஸ்ல இந்த ஆக்ட்ல வந்து சொல்லப்பட்டு. இப்ப TDS பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மந்த்துக்கான TDS இருந்துச்சு அப்படின்னா, ஏப்ரல் மந்த்ல கவரான பேமெண்ட்டுக்கான TDS இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் மே மந்த் 7ஆம் தேதி அதோடைய கட் ஆஃப் டியூ டேட்டா வந்து வச்சிருக்காங்க. 7ஆம் தேதிக்குள்ள வந்து கண்டிப்பா TDS அமௌண்ட்டை பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு மார்ச் மந்த் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது மட்டும் அங்கே ஏப்ரல் 30ஆம் தேதி டியூ டேட்டா வந்து இருக்கு. ஏன்னா அக்கௌண்ட் க்ளோசர் இருக்கு அப்படிங்கிறதுனால மார்ச் மந்த்துக்கான TDS மட்டும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் டியூ டேட் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க 7ஆம் தேதிக்கு பதிலாக. அடுத்து TCS அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஸோ TCS பொறுத்த வரைக்கும் இங்க எந்த மந்த் TCS collect பண்ணாங்களோ அந்த மந்தோடைய எண்ட் டேட்ல இருந்து 7ஆம் தேதிக்குள்ள TCS அப்படிங்கிறது பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரூல்ஸ் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட 7ஆம் தேதி அப்படிங்கிறது கட் ஆஃப் டேட் தான். ஆனாலும் அந்த மந்த் முடிகிற டேட்ல இருந்து 7 நாட்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரூல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது 7ஆம் தேதி தான் டியூ அப்படின்னு நம்ம வந்து ஈஸியா வந்து எடுத்துக்க முடியும். அடுத்து இங்கே நம்ம வந்து பார்க்குறது ரிட்டர்ன் ஃபைலிங்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரிட்டர்ன் ஃபைலிங் அப்படின்னு பார்க்கும்போது டிடிஎஸ்ல வந்து 3 டிஃப்ரெண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கு. என்னென்ன ரிட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சேலரிக்கான பேமெண்டா இருந்தால் 24Q அப்படிங்கிறது குவார்டர்லி ரிட்டர்னா ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதர் தென் சேலரி பேமெண்டா இருந்தால் 26Q அப்படிங்கிற ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே other than salary payment NRI பீப்புளுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல என்ஆர்ஐ அசசியா இருந்தாரு அப்படின்னா மட்டும் 27Q அப்படிங்கிற ஃபார்ம் வந்து ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கு. இது மூணுமே குவார்டர்லி ரிட்டர்ன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் TCS பொறுத்த வரைக்கும் ஒரே டாக்ஸ் ரிட்டர்ன் தான், ஃபார்ம் 27EQ அப்படிங்கிற ரிட்டர்ன் மட்டும்தான் இங்கே அப்ளிகபிள் ஆகும். ஓகே, ஸோ இப்போ ரெண்டு டாக்ஸுக்குமான டிஃபரன்சஸ் அப்படிங்கிற நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி ரெண்டு டாக்ஸஸ்க்கு இருக்கக்கூடிய சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரெண்டு டாக்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டுமே ஒரு இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சு. அடுத்து ரெண்டு டாக்ஸுமே, அதாவது கலெக்ட் பண்ணக்கூடிய TCS இருந்தாலும் சரி, டிடெக்ட் பண்ண வேண்டிய TDS இருந்தாலும் சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேன் நம்பர் அப்படிங்கிறது தான் registration number. So TAN number அப்படிங்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா tax deduction and collection authentication number அப்படின்னு வந்து இதை நம்ம சொல்றோம். ஸோ டிடக்ஷன் பண்றதுக்காக இருந்தாலும் சரி, கலெக்ஷன் பண்றதுக்காக இருந்தாலும் சரி, ஒரே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் டேன் நம்பர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த டேன் நம்பர் கொடுக்கறது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். அதாவது டேன் நம்பரோட அத்தாரிட்டி யாரு அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து ரெண்டு டாக்ஸுக்குமே குவார்டர்லி ரிட்டர்ன் அப்படிங்கிறது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அப்ளிகபிள் ஆகுது. ஆனா டாக்ஸோடைய பேமெண்ட் வந்து மந்த் ஆன் மந்த் வந்து பேமெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். So quarterly return, monthly payment அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப யாருக்கிட்ட இருந்து டாக்ஸ் டிடெக்ட் பண்ணப்பட்டிருக்கோ அல்லது யாருக்கிட்ட இருந்து டாக்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கோ இந்த இன்ஃபர்மேஷன் அந்த பர்டிகுலர் அசசி, ஓகேங்களா, இந்த இடத்துல வந்து டிடெக்டி இல்லை அப்படின்னா கலெக்டி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ யாருடைய டாக்ஸோ அந்த டாக்ஸ் எவ்வளவு அமௌண்ட் அந்த பர்டிகுலர் ஃபினான்சியல் இயர்ல இருக்கு, கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு இல்லைன்னா டிடெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஃபார்ம் 26AS அப்படிங்கிறத டைரக்டா ட்ரேசஸ் அப்படிங்கிற வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணி அந்த பர்டிகுலர் அசசி அவருடைய பேன் நம்பரை பேஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி அவர் தனிப்பட்ட முறையில அவர் பார்த்துக்க முடியும். ஸோ ஒரே ஸ்டேட்மெண்ட்லயே எவ்வளவு TCS வந்து கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளவு TDS detect பண்ணப்பட்டிருக்கு அந்த பர்டிகுலர் ஃபினான்சியல் இயர்ல அப்படின்னு வந்து பார்க்கக்கூடிய ஒரே ஃபார்ம் 26AS அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பா அதிகமான ஆன்லைன் கோர்சஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெகுலரா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து GST உடைய ப்ரொஃபஷனல் இன் டேலி பிரைம் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து இப்போதைக்கு ரன்னிங்ல போய்கிட்டு இருக்கு.
Then TDS professional in Tally Prime course அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ TDS ரிலேட்டடா உங்களுக்கு அதிகமான அட்வான்ஸ்டு நாலேஜ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் TDS professional course அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்க லேர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ITR 1 in Tally Prime course அப்படிங்கிறது தனியா இருக்கு. ஸோ டேலியில ITR 1 form ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் பண்ண முடியும். அது எப்படி ஜென்ரேட் பண்றது, அதுக்கான ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு டேலியில, அதே மாதிரி அங்கே இன்கம் டேக்ஸோடைய TDS deductions எப்படி இருக்கு, தென் ITR 1ல இருக்கக்கூடிய டிடக்ஷனுக்கான செக்ஷன்ஸ்னா என்ன, தென் கால்குலேஷன்ஸ்னா என்ன அப்படிங்கிற டீடைல்டு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து எவ்ரி சண்டேஸ் நம்ம வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐ மீன் 1 hour course அப்படிங்கிறத நம்ம வந்து சண்டேஸ் கோர்சஸ் தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மினிமம் வந்து 100 ரூபாய் மட்டும் நீங்க பேமெண்ட் பண்ணி அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். 1 hour எஃபிசியண்டா ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஃபீச்சரை மட்டும் நம்ம எஸ்பெஷலா கவர் பண்ணக்கூடிய செஷனா இது இருக்கும். அது இல்லாம advance course, Tally in advance course அப்படிங்கிறதும் நம்மளுடைய சேனல் சார்பா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி TDL, அதாவது டேலியோடைய ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கோர்ஸும் நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 2 பேட்சஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அடுத்த பேட்சஸ் அப்படிங்கிறது பிளானிங்ல இருக்கு. ஸோ நீங்க TDL படிக்கணும் அப்படின்னு ஆர்வப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இமெயில் ஐடி Tally Chennai Tally course @gmail.com அப்படிங்கிற இந்த இமெயிலுக்கு உங்களுடைய ரிக்வஸ்ட் அப்படிங்கிறத நீங்க ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். அதிகமான இன்ஃபர்மேஷனை நீங்க லேர்ன் பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது Chennai Tally course YouTube channel அப்படிங்கிறது உங்களுக்கு கிரியேட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நம்ம அடுத்த செஷன்.